ஏ பரிமளம், கண்ணை முழிச்சு பாரு. நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. இந்த வீட்ல இருக்கப்பட்ட மகாலட்சுமிக்கு நல்ல காலம் பொறக்குது. என்ன கை இது? நாய் இப்படி கிடந்து கொலைச்சிட்டு கிடக்கு. அட ஆமா, என்ன நாய் சத்தம் போட்டு கிடக்கு? ஒருவேளை நம்ம மேனகாவை அடையாளம் கண்டுகிட்டோம். அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காது, சும்மா கிடந்து கொலைச்சிட்டு தானே கிடக்கு. ஏக்கா, ஏக்கா பயமா இருக்குக்கா. ஏக்கா, நாய் என்ன கடிக்க போகுதுக்கா, பயமா இருக்கு. நான் வேற இப்படி வேஷம் போட்டிருக்கேன், என்னால வேகமா ஓட கூட கழியலையேக்கா. ஐயா பப்பி கத்தாத மக்கா, நான் வீட்டுக்கு போகும்போது அஞ்சு ரூபா பிஸ்கட் பாக்கெட் வாங்கி உனக்கு போடுவேன். இப்பதான் எனக்கு புரியுது. என்னக்கா புரியுது? அந்த நாயை கொஞ்சம் விரட்டியாவது விடுங்களா, எனக்கு பயமா இருக்குல்ல. மேனிச்செல்லாம் கவலைப்படாத, எல்லாம் நன்மைக்கே. ஆமா, என்ன நன்மைக்கே? நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்து வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு நிப்பிய, ஆனா பயந்து நடுங்கிறது நான்ல. ஏன்னா அந்த பப்பி என்ன பாத்துல குறைச்சிட்டு கிடக்கு. மேனிச்செல்லாம் பயப்படாத, குறைக்கின்ற நாய் என்னைக்குமே கடிக்காது. ஆமா, உங்களை கடிக்காது, என்னெல்லாம் கடிக்க வருது? பயப்படாத மேனிச்செல்லாம், எல்லாம் நல்ல சகுனம் தான். என்னது, நாய் குறைச்சிட்டு கிடக்கு என்ன பார்த்து? இது உங்களுக்கு நல்ல சகுனமா? ஆமா மேனிச்செல்லாம், நாம எண்ணி வந்த காரியம் கச்சிதமா முடியும், வேணா பாரு. என்னக்கா இப்படி சொல்லுவிய? நானே இந்த நாய் சத்தம் போடுறத பார்த்து பயந்து மிரண்டு போய் நிக்கேன். நீங்க என்னடான்னா நாம வந்த காரியம் கணக்கச்சிதமா முடியும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிய. அதான் சொல்றோம்ல மேனிச்செல்லாம், எல்லாமே நல்ல சகுனம் தான். அதாவது நான் பிறக்கும் போது இந்த மாதிரி தான் வெளியே தெருவுல கிடந்து நாய் சத்தம் போட்டுட்டே கிடந்துச்சா. எங்க அம்மா சொல்லுவாங்க பாத்துக்க. இப்ப புரியுதா? நாய் சத்தம் போடுறது எல்லாம் நல்ல சகுனத்துக்கு தானே. எல்லார் வீட்லயும் நமக்கு சாப்பாடு போடுதாங்க, நாம சாப்பிட்டுட்டு நல்லா ஹாப்பியா இருக்கும். ஆனா நமக்கு போட்டியா ஒருத்தங்க வாடுறாங்களேன்னு நாய் குலைச்சிட்டு கிடந்திருக்கும். இது கூட தெரியாம இந்த நாலு முடி கீதாக்கா பெருமையா வேற சொல்லுதாவோ, அவங்க பிறக்கும் போது வெளியே தெருவுல கிடந்து நாய் குலைச்சிட்டு கிடந்தாம்ல. பப்பி தயவு செஞ்சு போமாங்கிறது. எப்பாடா நாய் போயிடுச்சுடா சாமி. சொல்லு சீக்கிரமா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு. நல்ல காலம் பிறக்கின்றது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்ல சொன்னா நீ பாட்டுக்கு என்னவோ ஊழ விட்டு நடக்க. எக்கா, நான் ஒண்ணும் ஊழ விடல, பாட்டு பாடிட்டு இருக்கேன். பாட்டெல்லாம் வீட்ல போய் பாடிடலாம், முதல்ல வந்த வேலையை பாரு. ஓகே, தங்கள் கட்டளைப்படியே ஆகட்டும். இந்த டயலாக் ஒண்ணும் குறைச்சல் இல்ல, சீக்கிரமா சொல்லு, அப்பதான் வீட்டுக்குள்ள இருந்து அந்த மேனா மினிக்கு வெளியே வருவா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. மேனகா போட்ட ஒரே சத்தத்துல வீட்டம்மா வெளியே வந்துட்டாங்களே. சக்சஸ். நல்ல காலம் பிறக்குது இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு, நல்ல காலம் பிறக்குது. வாங்கம்மா வாங்க லட்சுமி அம்மா.
ஐயா, என் பேரு லட்சுமி இல்லையே.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, மகாலட்சுமியின் மறு உருவமே நீங்கதான்.
ஓஹோ, அப்படியா சொல்லுதியே?
அம்மா, அந்த மகாலட்சுமியே அப்படியே உங்க முகத்துல தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காளே. சூப்பர் சூப்பர் மேனு செல்லம். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. இவ என்ன இந்த மாதிரி டயலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா?
ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
உங்க பேரு என்னம்மா?
என் பேரு விஜயா.
அந்த விஜயலட்சுமி மகா தாயி உங்க முகத்துல குடிகொண்டு இருக்காமா, குடிகொண்டு இருக்கா. அப்ப வாடகைய வசூலிச்சிட வேண்டியதானே? மேனு செல்லத்த அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா இவ ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பா போலுக்க. உங்க பேரு விஜயா மட்டும் இல்லம்மா, விஜயலட்சுமி. அதான் சொன்னோம்ல, அந்த லட்சுமியே உங்க முகத்துல குடிகொண்டு இருக்கான்னு. உங்களை சுத்தி ஒரு பெரிய ஒளி வட்டமே தெரியுதுமா, ஒளி வட்டமே தெரியுது. நீங்க அந்த ஒளி வட்டத்துக்கு முன்னாடி நிக்கிறதுனால அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிறிய. இனிமேலும் உங்க வாழ்க்கை ஜொலிக்க போகுது.
ஐயா, என்னை பத்தி நீங்க நிறைய நல்ல விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்குதியே. இப்படி தெருல நின்று சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் கேட்டு பொறாமப்படுவா பார்த்துக்கிடுங்க.
ஆமாம், பொறாமைதான் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றது.
அதுக்கு தான் ஐயா சொல்லுதேன், எங்க வீட்டுக்குள்ள வாங்கலாம். வீட்டுக்குள்ள வந்து நீங்க என்னென்ன நல்லதெல்லாம் எங்களுக்கு நடக்குமோ அதெல்லாம் சொல்லுங்க, நான் கேட்கேன்.
தங்கள் ஆணைப்படியே வருகின்றேன் தாயே.
வாங்க ஐயா, வீட்டுக்குள்ள வாங்க.
<laughs> நல்ல காலம் பிறக்குது இந்த விஜய் அம்மாவுக்கு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லி சொல்லி என் நாக்கு தள்ளி போய் கிடக்கு. கொஞ்சம் வயிறு பசிக்க மாதிரி இருக்கு. போய் கொஞ்சம் போல சோத்தை தின்னுக்கிட்டு ஒரு அஞ்சாறு வார்த்தையை சொல்லிட்டு வருவோம். <laughs> எப்படியும் நம்ம சொந்தக்கார வீடுதான், ஆ போவோம். நல்ல காலம் பிறக்குது, எனக்கு கொஞ்சம் வயிறு பசிக்குது. சரியான ஆளா இருக்காள, வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்ட உடனே என்ன கூப்பிடாம அவ பாட்டுக்கு போயிட்டாளா. இப்ப வீட்டுக்குள்ள போய் அந்த அக்கா கிட்ட அப்படி இப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சு அப்படியே மரகத அக்கா கிட்ட பேச வச்சிருவா. அப்புறம் மரகத அக்கா கிட்ட இவ மட்டும் நல்ல பேர் வாங்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ. அதுக்கு விட மாட்டேன் டீம் மேனு. இந்த மாதிரி ஐடியா போட்டு கொடுத்ததே முதல்ல நான் தான். அதனால நானும் வீட்டுக்குள்ளே வருவேன். பரிமளா, ஏ பரிமளா, கண்ணை முழிச்சு பாரு.
பொண்ணு தாய் பாட்டி, எங்க மாமியார் வலிக்கு விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல கிடக்காவோ?
ஆமா chinna ponnu, பேச்சு மூச்சு இல்லாம தான் பரிமளம் கிடக்கா. கண்ணை முழிச்சு பாருன்னு சொல்லியும் அவ ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டேக்காள.
என்ன பாட்டி செய்ய? பேசாம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவோமா?
இப்ப நாம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். இந்த மேனகாவை வேற ஆளை காணலையே. இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலைக்கு பரிமளத்தை ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. பேசாம டாக்டருக்கு போன பண்ணி உங்க வீட்டுக்கே வர சொல்லு.
ஆ சரிங்க பொண்ணு தாய் பாட்டி. எத்தே எத்தே கண்ணை முழிச்சு பாருங்க தே, பயமா இருக்கு, மூச்சு பேச்சு இல்லாம வர கிடக்கியோ.
உங்க மாமியார் நான் பாத்துக்கிட்டு chinna ponnu, முதல்ல போய் டாக்டருக்கு போன பண்ணு.
ஆ சரிங்க பாட்டி. ஐயோ, எங்க மாமியாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஹலோ டாக்டர்.
உங்க மனசு மாதிரியே உங்க வீடு ரொம்ப அற்புதமா இருக்குக்கா.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். சோபால உட்காருங்க ஐயா.
நல்லது நாலு விஷயம் சொல்லி நீங்க அதை கேக்குற வரைக்கும் நான் உட்கார மாட்டேன்.
ஏன் உட்கார்ற இடத்துல கட்டியா?
உட்கார இடத்துல கட்டி இருந்தா கொஞ்சம் தள்ளி உட்கார வேண்டியதானே? பேச்சு வாக்குல நாலு முடி எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
எம்மாடி நீ யாருமா புதுசா இருக்கு?
அம்மா, அது நானே, அது நானே, இந்த ஐயா சொன்ன குறியால பலன் பெற்றவள் நானே. எனக்கு பல வருஷமா ஒரே கடன் தொல்லையா இருந்துச்சுமா. போன வாரம் தான் அந்த ஐயா என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு குறி சொன்னாரு, இன்னும் அஞ்சே நல்ல உன் கடன் எல்லாம் தீந்துரும்னு. அதே மாதிரி கடன் எல்லாமே அடைஞ்சிட்டுமா. அதனால தான் அவங்க வீட்டு வாசல்ல அவரை பார்த்தேனே, அவரை பார்த்து நன்றி சொல்லலாம்னு தாம்மா வீட்டுக்குள்ள வந்தேன். ஆஹா, நாலு முடி இது வேற ஒரு கதையை இழுத்து விடுதே.
அப்படியாமா, பரவாயில்லையா, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, தங்கள் சொன்ன குறியால என் வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. உங்களுக்கு நான் எப்படி என் வாயால நன்றி சொல்வேன்? அதனாலதான் பூச்செண்டு கொண்டுட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்க ஐயா. என்னக்கா திடீர்னு நீங்க வேற ஒரு கதையை இழுத்துட்டு வந்து நிக்கிய? ஆமா, நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்துட்ட. இந்த பிளான சொல்லி கொடுத்ததே நான் தான். நான் வெளிய வெயில்லையும் மழையிலையும் வாடிக்கிட்டு நிக்கணுமா, அதான் வீட்டுக்குள்ள வந்தேன். ஆகட்டும் தாயே, அப்படியே ஆகட்டும். ஏக்கா, இந்த பூவெல்லாம் வாசல்ல கிடந்தா பறிச்சியே? பக்கத்து கடையில இருந்து வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். போகும்போது திருப்பி கொடுத்துட்டு போயிடணும். ஓகே ஓகே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. இவர் உங்க வீட்டுக்கு வந்திருக்காருன்னா உங்க வீட்டுல உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாருக்கா.
ஓஹோ அப்படியா, சரி சரி, தீ கட்டும் தீ கட்டும். ரெண்டு பேரும் இருங்க, உங்களுக்கு தான் சாப்பாடு ரெடி பண்ணுதேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க லட்சுமி அம்மா. வெயில்ல வந்த அலுப்புக்கு முதலில் ஜூஸ் பருகினால்தான் அற்புதமாக இருக்கும். அதற்கு பத்து நிமிடம் கழித்து நாங்கள் சாப்பாடு சாப்பிடுகிறோம்.
ஆ சரிங்க, ரெண்டு பேரும் இருங்க, இப்ப வரேன்.
ஆகட்டும் அக்கா, ஜூஸ் தயாராகட்டும்.
என்ன ரெண்டு பேரும் ஒரு சைஸா ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்காவ? பேசட்டும் பேசட்டும்.
என்ன மேனுச்செல்லாம், நீ ஒத்தையில வந்திருந்தேனா நீ மட்டும் தான் ஜூஸ் குடிச்சிருப்ப, நான் வாசல்லே காத்து கிடந்திருக்கணும். சரிக்கா, ரொம்ப தான் சத்தம் போடாதீ, அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டே இல்ல, அப்புறம் என்ன, இருங்க ஜூஸ் குடிச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாடகம் போடுவான், அதையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெயில் தார வீட்டுல இருந்து கிளம்புவோம். சரி மேனுச்செல்லாம், நீ நல்லா பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்க. ஆமாக்கா, வந்த காரியத்தை நம்ம நிறைவேற்றணும். அதே மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிடணும்ல. சாயங்காலம் நாம ரெண்டு பேரும் நேரா மரகதக்கா வீட்டுக்கு தான் போகணும். ஆமாக்கா, அங்கதானே போகணும். இந்த அக்கா கிட்ட நடந்த விஷயம், அப்புறம் நம்ம சக்சஸ் பண்ண விஷயம் எல்லாத்தையும் சொல்லாண்டமா. நம்ம சொன்னோன்னு வச்சுக்க, மரகதக்கா அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிப்பாவோ. எங்க குடும்பத்துக்காக இப்படி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிருக்கேன்னு நம்ம ரெண்டு பேரையும் பாராட்டு பாராட்டுன்னு பாராட்ட போறாவோ.
ஆமா, அப்படியே ராத்திரி சாப்பாட்டையும் மரகதக்கா வீட்லயே முடிச்சிட வேண்டியதான். மேனு செல்லம், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு தான் பேசிக்கிட்டே இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும். ஆமாக்கா, சாப்பாடு தானே முக்கியம். சாப்பாடு இல்லாம நம்ம உயிர் வாழ்ந்துட முடியுமா? இல்லனா இந்த மாதிரி ரெண்டு குடும்பத்தை ஒண்ணு சேர்த்துற முடியுமா? சரி சரி, அணக்கம் கட்டாம இரு. அந்த விஜயக்கா இப்ப வந்தாலும் வந்துருவாவோ. வெயில்ல வந்ததுக்கு ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சாதான் நிம்மதியா இருக்கும். நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது.
இந்தாங்க ரெண்டு பேரும் ஜூஸ் குடிங்க.
மரகதக்கா மைனிக்கு ரொம்ப நல்ல மனசு. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்ல ருசியா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்திருக்காங்களே.
என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஜூஸ் குடிங்க. வெயில்ல வந்திருப்பீல்ல.
ஆமா ஆமா. ம், ஜூஸ் புது விதமா செம டேஸ்டா இருக்கே. மெனு செல்லம், மரகதக்கா மைனி வீட்ல நமக்கு செம கவனிப்பா இருக்குல்ல. ஆமாக்கா, நாம இதையும் போய் மரகதக்கா கிட்ட மறக்காம சொல்லணும். ஆஹா, என்ன இது? விஜயக்கா கையில உலக்கையோட வர்றவோ. ஜூஸ குடிக்க சொன்னா மாடு கழனி தண்ணியை குடிக்க மாதிரில அந்த நாலு மணி கீதாக்காவை குடிச்சுக்கிட்டு இருக்காவோ. எக்கா எக்கா கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க. What மேனு செல்லம், ஜூஸ நிம்மதியா குடிக்க விடு. ஜூஸ குடிக்கலாம், முதல்ல விஜயக்காவை பாருங்க. ஆஹா, விஜயக்கா, என்ன இது கோலம்?
அதே ஒண்ணு இல்லம்மா, நீங்க ஜூஸ குடிங்க.
ஜூஸ் பாதி குடிச்சிட்டோம்க்கா.
ஆ அப்ப சரி. அதே ஒண்ணுமில்ல, எங்க வீட்டுக்குள்ள ஒரே கொசு தொல்லை பாத்துக்கிடுங்க. அந்த கொசு வடிக்கதான் இந்த உலக்க.
ஆஹா, என்ன இது புது விதமா இருக்கு? கொசு அடிக்கிறதுக்கு உலக்கையா? ஆஹா, என்ன இது வயித்துக்குள்ள ஒரு மாதிரி கடமுட கடமுடான்னு கிரைண்டர் அரைய மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
கீதாக்கா, எனக்கும் வயித்துக்குள்ள கடமுட கடமுடன்னு தான் சத்தம் கேக்கு.
அப்படிதாம்மா இருக்கும்.
என்ன விஜயக்கா சொல்லுவீங்க?
போன வாரம் நீங்க தானே எங்க வீட்டுக்கிட்ட வந்து நின்னு குறி சொன்னீங்க.
போன வாரமா? போன வாரமா?
போன வாரம் என் வீட்டு வாசல்ல நின்னு என்ன சொன்னீங்க? இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரம், உங்களுக்கு லக்கி பிரைஸ் அடிக்க போகுது, உங்க வீட்டுக்காரரு உங்களுக்கு பத்து பவுன்ல நகை வாங்கி தரப்போறாரு அப்படின்னு சொன்னியல்ல. அதே மாதிரி உங்க குடும்பத்துல எல்லாரும் ஒத்துமையா நல்ல சந்தோஷமா இருப்பியேன்னு சொன்னியல்ல. ஆமா சொன்னிய.
ஆமாக்கா, இவரே குறி சொல்லி எனக்கு நல்லது நடந்துச்சுல, அதே மாதிரி உங்களுக்கும் நல்லது நடந்திருக்கும். அதான் கழுத்துல மின்னுதா பத்து பவுன்ல நெக்லஸ்.
ஆமா ஆமா, மின்னும் மின்னும். எங்க இருந்து டீ வாரிய ரெண்டு பேரும்?
இல்லக்கா, நல்லா சந்தோஷமா தானே பேசிக்கிட்டு இருந்தியா? என்ன பேச்சு திடீர்னு மாறுது? கீதாக்கா, எனக்கு வயித்தால போற மாதிரி இருக்குக்கா.
ஆமா அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஜூஸ்ல கலந்தது பியாதி மாத்திரை இல்ல.
பேதி மாத்திரையா?
போன வாரத்துக்கு முந்தின வர வரைக்கும் எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருந்தோம். போன வாரம் என் வீட்டு வாசல்ல நின்னு எப்ப குறி சொன்னியோ அன்னையில இருந்தே எங்க வீட்டு நிம்மதியே போச்சு. எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் ஒரு வாரமா சண்டை. என்ன சொன்ன? பத்து பவுன்ல நகை கிடைக்கும்னா இருக்கப்பட்ட நகைய விக்கலாம்னு என் புருஷை வாங்குறதுக்கு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அன்னைக்கே தெரு தெருவா தேடி அலைஞ்சாவது அந்த குறி சொன்ன வாயை உடைக்கலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ தப்பிச்சிட்ட. இன்னைக்கு என் வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு நல்ல காலம் பொறக்குது நல்ல காலம் பொறக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, அப்போ என் வீட்டு நாய் எப்படி குறைச்சதுன்னு பாத்தியா?
ஆஹா, ஏக்கா, அது உங்க வீட்டு நாயா?
ஆமா, அது என் வீட்டு நாய் தான். இன்னைக்கு என் கையில மாட்டிக்கிட்டிய, இன்னைக்கு உங்க மண்டைய உடைக்காம விட மாட்டோம்ல.
ஐயையோ, மாட்டிக்கிட்டா மேனு செல்லம். ஏக்கா, எனக்கு வேற வயித்து மடமடன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்குக்கா. ஐயோ ஐயோ,
யாரட்டி ஏமாத்தலாம்னு பாத்தியா? இந்த விஜயாவையா?
யாத்தாடி, எம்மா என்ன காப்பாத்துங்க. கீதாக்கா, மேனு செல்லம் ஓடியா வந்துரு.
எங்க ஓடுத நீ?
ஏக்கா, ஏக்கா அடிக்காதீ ஏக்கா, ஏக்கா அடிக்காதீ ஏக்கா.
அடிக்கல, உன் மண்டைய உடைக்காம விட மாட்டோம்ல. அதே மாதிரி நல்ல காலம் பொறக்குதுன்னு சொன்ன வாய உடைக்காம விட மாட்டோம்ல.
ஆஹா, ஐயோ காப்பாத்துங்க.
டாக்டர், என்னாச்சு டாக்டர் எங்க அத்தைக்கு?
உங்க மாமியார் வழுக்கி விழுந்ததுல தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு பாத்துருங்க. அதனால உங்க மாமியார் இப்ப கோமால இருக்காங்க.
டாக்டர், கோமதி பக்கத்து வீட்டுல தான் இருக்கா. நான் ஓடியே போய் கூட்டிட்டு வரட்டா?
அம்மா, நான் பக்கத்து வீட்டு கோமதியை சொல்லல, இங்க பரிமளம் பாட்டி கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, அதத்தான் சொன்னேன்.
அதத்தான் டாக்டர் நான் சொல்லுவேன். கோமதி நான் கூப்பிட்டா வந்துருவா. கோமதியை பார்த்தா பரிமளம் சரியாயிருவாளா? கண்ணு முழிப்பாளா?
என் பொண்ணு தாய் பாட்டி, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? டாக்டர், அப்ப எங்க மாமியார் எப்ப கண்ணு முழிப்பாங்க?
அதான் சொன்னோம்லாமா, உங்க மாமியார் இப்ப கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு. நீங்க பக்கத்துலயே உட்கார்ந்துக்கோங்க. எப்ப கண்ணு முழிக்காங்களோ அப்ப அவங்க கிட்ட என்ன கேட்கணுமோ கேட்டுக்கிடுங்க.
டாக்டருக்கு நான் சொன்னது ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. பக்கத்து வீட்டு கோமதியை முதல்ல கூட்டிட்டு வருவோம். வந்தாதான் பரிமளம் கண்ணை முழிச்சு பாப்பாளா. கோமதி, ஏடி கோமதி.